Naam tamilar seeman வந்து நேற்றும் சொன்னார், இன்றைக்கும் சொன்னார், எனக்கு ஒரு பொண்டாட்டி தான், நான் எத்தனை முறை சொல்கிறது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. செத்தாலும் சரி நான் தனிச்சு நின்று தான் சாவேன்.
தனிச்சு தான் போட்டியிடுறாரு. தனிச்சு போட்டிடுறது தான் அவருக்கு பலம். இந்த அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடுறது வந்து மக்கள் மீது நம்பகத்தன்மையை அதிகரிக்கும். 8, 16, 17 ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உனக்கு அவ்வளவுக்குள்ள வேத்து வடியுது, அவ்வளவுக்குள்ள உனக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து உனக்கு குடல் கருகுதுன்னா சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்லு, வா நான் அதுக்குள்ள ஏற்பாடு பண்றேன்.
புரியுது சார்.
Raveendhran dhuraisamy சமூக நீதிக்காக நிற்கிறான், வண்ணாருக்காக நிற்கிறான், நாவிதற்காக நிற்கிறான், குயவருக்காக நிற்கிறான், வேட்டுவ கவுண்டருக்காக நிற்கிறான், ஊராளி கவுண்டருக்காக நிற்கிறான். ஏன்பா ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடணும்? இல்லை இதெல்லாம் கொஞ்சம் கோபமா, இது பேசினாதான் அந்த முட்டா பீசுகளுக்கு புரியும்.
seeman அளவுக்கு வந்து
விக்கிரவாண்டியில் நான் எதிர்பார்த்ததை விடவும் பெரிய கூட்டம். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல சோரெழுத்துல திரும்ப சோரெழுத்து வந்து ஆர்கனைஸ் பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்க.
ம்
நீ வெறும் கூட்டத்தை காட்டி கூடி கலையிற கூட்டத்தை காட்டி என்ன ஆக போகுது? எங்கன்னா சிவாஜி கணேசனுக்கு இல்லாத கூட்டமா 10 லட்சம் வந்தான். இந்தியா டுடேல என்டர் த ஹீரோன்னு போட்டு ஹிட்டிங் போட்டான்.
ம்
என்ன ஆச்சு? 50 சீட்டு ஜானகி அம்மையார் கொடுத்தாங்க. எல்லா சீட்லேயும் 4% 5% பொருந்தா கூட்டணி ஆகி அரசியல் சந்தர்ப்பவாதமாகி ஜானகி அம்மாவும் தோத்து எங்கள் அண்ணனும் தோத்தது தான் கதை.
ம்
அந்த உள்ளாட்சி தேர்தலில் விஜய் பண்ணது மோசடி. யார் முன்னாடி உட்கார தயாரா இருக்கிறேன். மோசடி பண்ணினீங்க விஜய், விஜய மோசடி பேர் வழின்னு சொல்லல, அது டிஃபமேஷன் ஆயிரும். விஜய் பண்ணது மோசடித்தனம்னு சொல்றேன். எப்பா விஜய் ப்ரோ, உன்னை சுத்தி இருக்கோம், அவன் காசை வாங்கிக்கிட்டு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்கான்ல, அவன் கருத்தெல்லாம் தப்பு ப்ரோ. எவ்வளவு வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் ஜோசப் விஜயும் ஜான் ஆரோக்கியசாமியும் மத வெறியில சிஏ எதிர்ப்புன்னு ஒரு பாயிண்டை மட்டும் கொடுத்துக்கிட்டு நின்னீங்க. ஒரு சீட்டு எங்களுக்கு வரல. அந்த அளவுக்கு மத வெறி பிடிச்ச நீங்க.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Raveendhran dhuraisamy அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், பாமகவில் வந்து அப்பா மகனுக்கான சண்டை வந்து முடிவுக்கு வந்ததா என்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்களுடைய தாயாரினுடைய பிறந்தநாள் விழாவில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கலந்துக்கிட்டாங்க சார். எப்படி பார்க்குறீங்க சார்?
நீரடித்து நீர் உழவதில்லை, ஒருதாய் மக்கள் ஒன்றா இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
ம் ஓகே.
அதாவது சமநீதிக்கான இயக்கம். நமக்கும் அவங்களுக்கும் விரோதம் இருந்தது.
ம்
98 வந்து கலைஞர் அந்த இதை அழிக்க நினைக்கும் போது இங்கே ஒரு ரிசர்வ் தொகுதி தலித்தெழில் மலைக்கு கலைஞருக்கு ஆள், அங்கே புதுச்சேரியில் ஒரு தொகுதி, 2 தொகுதி தான் கலைஞர் சொல்லி ஒரு அங்கீகாரமாக அந்த கட்சிக்கு கிடைக்க விடாமல் பண்ணி ஒரு சதி பண்ணி அதில் ஒருத்தர் அவரு ஆளாட்டு சொல்லி இருக்கும்போது நாம தான் எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு
ம் ம்
டாக்டர் ராமதாஸ் சோசியல் ஃபோல்ஸு, அது காக்கா தேக்கா குமரியானந்தன் 80ல் எம்ஜிஆர் வெற்றிக்கு 60 தொகுதியில் உதவுற மாதிரி, ஃபார்வர்ட் பிளாக்கு சுதந்திரா கட்சிகள் பிராமணர் ஓட்டுகளை நிறைய கொண்டு வந்த மாதிரி, முக்குலத்தோர் ஓட்டை முக்கியாத்தேவர் நிறைய கொண்டு வந்த மாதிரி, சோசியல் போல்ஸு பெரிய அளவில் இருக்கும், அது 5 சீட்டு கொடுங்கங்கிற மாதிரி அந்த லெவலில் 4 சீட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல 5 சீட்டு ஆக்கி அந்த அலையன்ஸை நாம் உருவாக்கி வச்சோம்.
ஓகே.
கலைஞர் நம்மளை கடுமையாக விமர்சனம் பண்ணார், முரசொல்ல விமர்சனம் பண்ணார்.
ம்.
ராமதாஸ் கொள்கை உள்ளவர், Raveendhran dhuraisamy கொள்கை இல்லாமல் அந்த கூட்டணியை சேர்த்துட்டாருங்கிறதெல்லாம் கலைஞர் வந்து பேசினார். நாம் அந்த முதல் வெற்றிக்கு நாம் காரணமாக இருந்தோம்.
ம்.
அது வரலாற்று நிகழ்வு. ராமதாஸ் அதுக்கப்புறம் நமக்கு இந்தி படி, கம்ப்யூட்டர் படி, முத எம்பி, முத ராஜ்யசபாலாம் சொன்னார், தரல.
ம்.
சரி, ஓகே, அது அவர் கட்சி, அவர் மகன் வரும்போது அதை அவர் செயல்படுத்த தான் செய்வார். பட் அதற்காக நம்ம அவரை பற்றி சொன்னது எதுவுமே பொய் கிடையாது.
ம்.
வன்னியருக்கு ஒரு அடையாளம் தான். அவர் அளவு எந்த ஒரு ஜாதிக்கு எந்த அளவும் பண்ணலாம். அதை நீதி நியாயத்தோடு தான் நம்ம அதை சொல்கிறோம்.
ஓகே.
அதற்கு பிறகு 2009 அவங்கள தோக்கடிக்கக்கூடிய வேலையை நம்ம தான் பார்த்தோம்.
ம்.
2004 அண்ணன் ரஜினிகாந்த் தோத்த இடத்துல, எப்பா விஜய் ப்ரோ உன்னை சுற்றி இருக்கோம், அவன் காசை வாங்கிக்கிட்டு ஜாலரா அடிச்சுட்டு இருக்கான்ல, அவன் கருத்தெல்லாம் தப்பு ப்ரோ. அண்ணன் ரஜினிகாந்த் தோத்த இடத்துல நம்ம சமூக ரீதியாக சமூகங்களை கிருஷ்ணகாந்த யாதவ், அன்பாளன் யாதவ் இவங்களோட உதவியோட திரட்டி அனைத்து தொகுதிகள்லையும் பாமகவை தோக்கடிச்சு காட்டணும்.
ம்.
2019 அவங்க திமுக காங்கிரஸ் கூட்டணியில் வந்து அவ்வளோ தொகுதியிலையும் ஜெயித்திருப்பாங்க. நம்ம கனிமொழி அவர்கள் மூலமாட்டம், சுனில் கனுகோலு மூலமாக ஸ்டாலின் அவர்களோட முடிவு ஃபேமாக இருந்தது. ஸ்டாலின் ரொம்ப உறுதியாக இருந்தார்.
ம். ம்.
பல இடத்துல முயற்சி பண்ணி அவங்க காங்கிரஸ் திமுக கூட்டணியில் வர விடாமல் நம்ம தோக்கடித்தோம்.
ம்.
இதோட நம்ம அவங்களுக்கு நமக்கு உள்ள அந்த விரோதம் எதிர்ப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
நமக்கும் வேறு வேலை இருக்குது.
ம்.
நம்ம மனித நீதிக்கு மனித நீதிக்கு இதை பண்ணியாச்சு. இப்போ அன்புமணியும் டாக்டர் ஐயாவும் சேர்ந்திருந்து சமூக நீதிக்காக செயல்படுறதும் எடப்பாடி கிட்ட ஏமாறாமல் இருக்கணுங்கிறதான் நம்ம நோக்கம்.
ஓகே.
அன்புமணியும் டாக்டர் ஐயாவோ எடப்பாடி கிட்ட ஏமாந்துடக்கூடாது.
ம்.
இவங்களுக்குள்ள மெரிட்டை தான் நான் சொல்கிறேன். எடப்பாடிக்கு பாமக இல்லாமல் வடபுலத்தில் 90 தொகுதியில் ஃபைட்டே கொடுக்க முடியாது.
ம்.
அதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் செயல்படணுங்கிறது என்னோட கருத்து.
ஓகே.
ஒன்றா நின்று அதை செயல்படணும் கருத்து. அவங்க தனிச்சு போட்டியிடணுங்கிறது என் ஆசையை நான் திணிக்க விரும்பலை. கூட்டணி போனால் எடப்பாடிக்கிட்ட 35 சீட்டும் ஒரு ராஜ்யசபாவும் இல்லாமல் போயிடாதீங்க. உங்களை விட்டு அவருக்கு வட தமிழகத்தில் வேறு ஆளே இல்லை. ஆனால் அவரை வச்சு உங்களுக்கு சீட்டு வராது. அதையும் அவங்களுக்கு சொல்லிடுறேன், வெளிப்படையாகவே சொல்லிடுறேன்.
ம்.
2009 ஒரு சீட்டு கூட நீங்கள் அதிமுக வச்சு ஜெயிக்கலை.
ம்.
19 ரெட்டை தலைமையை வச்சு ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை. 2021 ரெட்டை தலைமையை வச்சு 5 சீட்டு ஜெயித்துட்டீங்க. அதில் ஓபிஎஸ் போனனால அங்கே முதலியார் ஓட்டும் செங்குந்தர் ஓட்டும் பறையர் ஓட்டும் இன்னும் பாதிக்கும் ஓபிஎஸ் போனனால.
ம்.
கடைசியாக விக்கிரவாண்டியில் 23% நான் வன்னியர் ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு, அப்போ ஓபிஎஸ் இல்லாதது பாதிக்குங்கிறதை நீங்கள் உணர்ந்துக்கிடணும்.
ம்.
ஸோ எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியாது. அப்படியே நீங்கள் கூட்டணி தான் போகணும்னு சொன்னாலும் அவருக்கு நீங்கள் இல்லாமல் ஜெயிக்க முடியாதுங்கிற அந்த சூழ்நிலை இருக்குங்கிறனால நீங்கள் அவர்கிட்ட போனால் 35 எம்எல்ஏ சீட்டும் ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டு கூட்டணி போங்க. அல்லது நீங்கள் 10.5 வச்சு தனியாக நின்னா எடப்பாடிக்கு அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறி ஆயிரும்.
ஓகே.
10.5 தான் வன்னியர்கள் இருக்காங்க.
ம்.
ராமதாஸுக்கிட்டேயும் இருக்காங்களோ அன்புமணிகிட்ட இருக்காங்களோ அதை விட 10.5 இருக்கிறாங்க. அது தங்கள் ஜாதிக்கு ஒரு கிரெடிட்டுன்னு நினைக்கிறான். மற்ற ஜாதிக்கு நாடாருக்கு, வெள்ளாள கவுண்டருக்கு, முக்குலத்தோருக்கு இல்லாத பெருமை தனக்கு இருக்குன்னு நினைக்கிறான்.
ஓகே.
தனி ஒதுக்கீடு வாங்கிட்டா தன் ஜாதிக்கே உள்ள பெருமைன்னு நினைக்கிறான். தமிழ்நாட்டில் தான் தான் முதன்மை ஜாதின்னு அதை நிரூபிச்சிடலாம்னு நினைக்கிறான். அது உண்மைதான்.
ம்.
பறையர்களும் வன்னியர்களும் தான் முதன்மை ஜாதிகள். வன்னியர் சகோதரர்களும் பறையர் சகோதரர்களும் தான் தமிழ்நாட்டில் முதன்மை ஜாதிகள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது என் மனசரிய உண்மையை நான் சொல்கிறேன். அப்போ அந்த வன்னியர்கள் வந்து அது ப்ரைடாக நினைப்பான்.
Okay
அப்போ 10.5 தான் வன்னியர் இருக்கான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் எடப்பாடியும் பலவீனப்படுத்திடலாங்கிறத வள்ளுவம் வலைவலி மூலமாக நான் சொல்கிறேன். இல்லை உங்களால் பலவீனப்பட்டுருன்னு சொன்னார்னா உங்ககிட்ட வந்து அவர் சீட்டை தரட்டு.
okay ஓகே சார். சார், இந்த 10.5க்காகவும் அன்புமணி போராடுறாரு. அதே நேரத்தில் திமுகவை கடுமையாக எதிர்த்துட்டும் வராரு. இப்போது இந்த மோதலுக்கு பிறகு அதிமுகவோட பாஜகவோட என்டிஏ அலையன்ஸில் போகணும்னு நினச்சா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 35 சீட்டு கிடைக்குமா சார்?
இல்லாமல் அவர் தனிச்சு நின்னார்னா எடப்பாடி காலி. வட தமிழகத்தில் 90 சீட்டில் காலி.
ம்.
இதுங்க சென்னையில் ஏசி ரூமில் இருக்கவங்களுக்கு தெரியாது. நான் டேட்டாவோட ஆதாரத்தோடு சொல்கிறேன். எடப்பாடியை பார்த்துட்டு வந்து மோசடியாக பேசணுங்களுக்கு இது தெரியாது.
ம்.
பாமக இல்லைன்னா காலி, 90 தொகுதியில் எடப்பாடி காலி. வட தமிழகத்தில் தாக்கு பிடிக்க முடியாது.
என்டிஏவும் என்டிஏ ப்ளஸ் அதிமுக.
பிஜேபி மைனஸுங்க வட தமிழகத்தில்.
ஓகே.
நான் மோடி 29 பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு உழைச்சிட்டு இருக்கோம் தான். வட தமிழகத்தில் பிஜேபி மைனஸு.
ம். ம்.
கிறிஸ்டின் முஸ்லீம்கிட்ட பிஜேபிக்கு எதிர்ப்பு இருக்குது.
ம்.
அம்பேத்கர் ரைட்ஸ் ஆட்டு பறையர்கள் இருக்காங்க, பறையர்கள்ட்டையும் எதிர்ப்பு இருக்குது.
ஓகே. ம்.
கிறிஸ்துவ பறையர்கள் இந்து பறையர்கள்ட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ திருமாவளவன் அங்கே இருக்கிறாரு. அப்போ நீங்கள் பிஜேபி சவுத்தில் ப்ளஸ்ஸு, இந்து நாடார்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் ப்ளஸ்ஸு, மேற்கில் ப்ளஸ்ஸு புறமொழியாளர்கள் வெள்ளாள கவுண்டர்கள், சிட்டியில் ப்ளஸ்ஸு பிராமணர்கள், அண்ணாமலைக்கு மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
வடக்க பிஜேபிக்கு வந்த ஓட்டு பாமக ஓட்டு தான்.
ம்.
மற்ற கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு வடக்க ஆள் இல்லை.
ம்.
அப்போ வடக்க வந்து பாஜக வந்து அதிமுகவுக்கு ஒரு மைனஸ் தான், அதை நான் மறுக்க வரல.
ம். ம்.
பாமக இல்லாமல் வடக்க அதிமுகவால் தாக்கு பிடிக்க முடியாது.
ம்.
பாஜக இல்லாமல் சிட்டி மேற்க தெற்க தாக்கு பிடிக்க முடியாது. seeman சேர்ந்துட்டாப்புலன்னா தெற்கெல்லாம் எடப்பாடிக்கு சிங்கிள் டிஜிட் தான் இல்லாமல். சீமான அண்ணாமலையும் பொன்னாரும் சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா எடப்பாடிக்கெல்லாம் சுத்தம் தான்.
ஓகே.
பட் இங்கே வந்து பாஜக மைனஸ் தான், அங்கே பாமக தான் ரொம்ப முக்கியமாக தேவை.
Okay sir. Sir, தேமுதிக வந்து திமுக கிட்ட கிட்டத்தட்ட 5 சீட்டு பேசிட்டாங்க, 5+1 பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு பல செய்திகள்லாம் வருது. அது எந்த அளவுக்கு சார் உண்மையாக இருக்கும்?
பிரேமலதா அம்மையார் நல்ல கூட்டம் வருது, பவர்ஃபுல்லாக போகிறாங்க.
ம்.
அவங்க 11க்கு பிறகு அவங்க ஜெயிக்கலை. இப்போ அவங்க ஜெயிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு திமுக கூட்டணியில் இருக்குங்கிறத அவங்க உணர்றாங்க.
ம். ஓகே.
எடப்பாடி பழனிசாமி பாமக கொடுத்த முக்கியத்துவத்தை அவங்களுக்கு கொடுக்கல, அவங்கள ஸ்கேன் ரெக்கார்டு கொடுத்து அவங்கள சரியாக ட்ரீட் பண்ணலைங்கிறதும், கேபி முனுசாமியை வச்சு அவங்கள நக்கல் நையாண்டி பண்ணுறதும் அவங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ம். ஓகே.
அப்போ நீங்கள் எடப்பாடியில் ஜெயிக்கணும்னா பாமக வேணுங்கிறதுக்காக பாமக பாமகன்னு பேசுகிறாங்க. அந்த ராஜ்யசபா மேட்டர்லையும் கோபப்பட்டதே பாமக வேணும், பாமக வேணும், பாமக இல்லைன்னா எடப்பாடியில் தோற்று போயிடுவோங்கிற அந்த உள்ளுணர்வு இருக்கிறனால தான் தேமுதிக ராஜ்யசபான்னு கோபப்பட்டுட்டார். அப்படி ஒன்றும் அக்ரிமெண்ட்டே கிடையாதுன்னு கோவப்பட்டுட்டார்.
ஓகே.
அப்போ இது தேமுதிகவுக்கும் தெரியுது, இவரும் நம்மளை மதிக்கல, அவர் எம்எல்ஏ அதுக்கு பாமகவை தான் மதிக்கிறாரு, அவரால் நாம் எம்எல்ஏ ஆட்டம் ஆக முடியாது.
ம்.
அப்போ அவரை வச்சு என்ன இருக்குது? திமுகட்ட பேரம் பேசுறதுக்கு ஒரு ஆப்ஷனாக காட்டலாமே தவிர ப்ரியாரிட்டி அவங்களுக்கு திமுக தான்.
ப்ரியாரிட்டி திமுக தான். திமுகவில் அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்களா சார்?
அது பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
naam tamilar seeman வந்து நேற்றும் சொன்னார், இன்றைக்கும் சொன்னார், எனக்கு ஒரு பொண்டாட்டி தான், நான் எத்தனை முறை சொல்கிறது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. செத்தாலும் சரி நான் தனிச்சு நின்று தான் சாவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
தனிச்சு தான் போட்டியிடுறாரு.
ம்.
தனிச்சு போட்டிடுறது தான் அவருக்கு பலம்.
ம்.
இந்த அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடுறது வந்து அவருக்கு வந்து மக்கள் மீது நம்பகத்தன்மையை அதிகரிக்கும்.
ம்.
8 16 17 ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்து நாடார்கள் அவருக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்காக வாய்ப்பு இருக்குது. பறையர் சமூகம் வந்து திமுக ஸ்டாலின் திருமாவளவனுக்கு அடுத்தபடியாக சீமானை அடுத்து ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுலம் மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், வலையர், ஊராளி கவுண்டர் போன்ற எம்பிசி கம்யூனிட்டிஸ் வந்து எடப்பாடியும் CV Shanmugam பண்ண அநீதிக்கு சீமானுக்கு வாக்களிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அவரும் வண்ணார் கேண்டிடேட் போடுறாரு, நாகர்கோவிலில் குயவர் கேண்டிடேட் போடுறாரு, வண்ணார் சமூக பெண்மணியை கோயம்புத்தூரில் போடுறாரு, திருச்சியில் நாவிதர் சமூக மங்களா அந்த சமூக கேண்டிடேட்டை திருச்சியில் போடுறாரு, குயவர் சமூகம் வேளியர் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, பொது தொகுதியில் 20 பறையர்களை போடுறாரு, 5-6 தேவேந்திர குல வேளாளர் போடுறாரு.
ஓகே. ம். ம்.
ஸோ இந்த சமூகங்கள் தமிழ்நாட்டின் கன்ஷிராம் ஆட்டு, தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் ஆட்டு சீமானை ஆதரித்து ஒரு 17% வாக்கு வர seeman வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தெளிவாகவே தெரியுது. seeman வந்து தன்னோட லீடர்ஷிப்புக்கு தான் ஓட்டு, அந்த லீடர்ஷிப்புக்கு தனிச்சு நிற்கும்போது தனிச்சு நிற்க தான் தனக்கு வெப்பன் தெளிவாக வரும்னு நம்புறாரு. அதைத்தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத விக்கிரவாண்டியில் 1% ஓட்டை மட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு வன்னியர் இல்லாத ஓட்டெல்லாம் உதயசூரியன் இழந்த எடப்பாடியை நம்பி யார் யார் கூட்டணி போவா?
ம்.
சும்மா அந்த எடப்பாடியை பார்த்துட்டு வந்து 4 பேர் வெட்டியாக பேசிகிட்டு இருப்பான், களம் தெரியாமல் டேட்டா தெரியாமல். எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் இண்டிவிஜுவல் எடப்பாடிக்கு இல்லைன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
விட்டு தள்ளுங்க அவங்கள. சீமானுக்கு தெரியும் எடப்பாடி வேஸ்ட்டு, ஈர்ப்பு சக்தி இல்லாதவர், அவர் சிங்கிங் சிப்பு, மூழ்க போகக்கூடிய இது எடப்பாடி பழனிசாமி சீமானுக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும்.
ஓகே சார், நான் போன கூட்டத்திலேயே நான் இதை தெளிவுபடுத்திட்டேன். மீண்டும் மீண்டும் ஏன் இந்த கேள்வி நீங்கள் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்கன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. தொடர்ந்து பத்திரிகையாளர்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, சீமானை அழைக்கிறதுக்கோ இல்லை சீமானை கூட்டணிக்கு தள்ளுறதுக்கோ ஆர்வம் காட்டுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவங்களுக்கு ஸ்டாலின் மேலே கோபம் இருக்குது. seeman தனிச்சு நிற்கிறத விட ஸ்டாலின் ஈஸியாக ஜெயிப்பார்.
ஓகே.
அப்போ நீங்கள் கழிஞ்ச முறை வந்து 5.5% வாக்கில் தான் திமுக அணி வெற்றி பெற்றாங்க.
ம்.
40% அதிமுக அணி இரட்டை தலைமை. அன்னைக்கு ஓபிஎஸ் இருந்தார், ரெட்டை இலையில் ஒரு இலையில் ஓபிஎஸ் இருந்தார்.
ம்.
நீ ஓபிஎஸ் இல்லைனாலே 13% போயிட்டு முட்டா பசங்க 2021 பேசிகிட்டு இருப்பான்.
ம்.
ஐயோ அது மாறிட்டியா, ரெட்டை தலைமை ஓபிஎஸ் வெளியேறிட்டார். இப்போ இது வெள்ளாள கவுண்டர் கட்சியாக இருக்குது மேக்க, இங்கே வன்னியர் கட்சியாக இருக்குது வடக்க, ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு.
ம்.
ஓபிஎஸ் போனனால 13% வாக்கு போயிட்டு 19ல் ஒரு சீட்டில் கூட மூணாவது போகலை. இப்போ இடைத்தேர்தலில் நாலாவது போயிட்டு.
ம்.
பட் அவங்க அந்த 21 21 பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம கருத்து எடப்பாடி பழனிசாமி 20% போயிட்டாப்புல.
ஓகே.
என்றாலும் அன்னைக்கே வந்து 5.5% தான் டிஃபரன்ஸு.
ம்.
seeman 6.5% எடுத்தார். இப்போ பார்லிமெண்ட்லேயே 8.3 எடுத்துட்டார்.
ஓகே. ம்.
அசம்பிளியில் 16 17ன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அப்போ இந்த சூழ்நிலையில் seeman 17% ஓட்டு எடுத்தால் ஸ்டாலின் தான் சிஎம். அப்போ ஸ்டாலின் சிஎம் ஆகிறாரே, seeman தனிச்சு நிற்கிறாள்னு. உனக்கு அவ்வளோக்குள்ளே வேத்து வடியுது, அவ்வளோக்குள்ளே உனக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து உனக்கு குடல் கருகுதுன்னா சீமான சீஃப் மினிஸ்டராக சொல்லு, வா நான் அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுறேன். நீ ஏன் ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கும் முக்குலத்தோருக்கும் எதிர்ப்பையும் கொண்ட காஸ்ட் நியூட்ரல் இசைவேளாளர் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாத ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போகணுன்னு ஏன் சொல்லிட்டு திர்ற?
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி தின்னா போனாலே ஸ்டாலினுக்கு வெற்றி உறுதியாச்சே.
ஓகே. Okay.
Vote transferring capacity, seat converting capacity இல்லாத எடப்பாடி பழனிசாமி கூட போகிறதுல யாருக்கு என்ன லாபம்?
ம்.
அது ஸ்டாலினுக்கே வெற்றியாச்சே. அப்போ மாற்றி யோசி, சீமான சிஎம்மா சொல்லு, seeman பலத்துக்கு தக்கன 50 சீட்டு வாங்கிட்டு எடப்பாடி 100 சீட்டு வாங்க சொல்லு, அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணலாம். சும்மா ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கு எப்படிப்பா அரசியல் பண்ண முடியும்? எப்பா ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கு எப்படிப்பா அரசியல் பண்ணுறோம்? முட்டா பீஸுங்க.
புரியுது சார். seeman அளவுக்கு வந்து
இல்லை இதெல்லாம் கொஞ்சம் கோபமாக இது பேசுனாதான் அந்த முட்டா பீஸுகளுக்கு புரியும்.
புரியுது சார்.
Raveendhran dhuraisamy சமூக நீதிக்காக நிற்கிறான், வண்ணாருக்காக நிற்கிறான், நாவிதற்காக நிற்கிறான், குயவருக்காக நிற்கிறான், வேட்டுவ கவுண்டருக்காக நிற்கிறான், ஊராளி கவுண்டருக்காக நிற்கிறான், தாளக்கடக்காரை தற்காக்கவே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் நிற்கிறான், தாளிங்க நாடார் தொண்டருக்காக தொண்டராட்டு தன்னை சார்ந்த மக்களுக்காக மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கிட்டே போலீஸை போக சொல்லியா, இந்த டிஸ்ட்ரிக்டில் இந்துக்கள் மிஞ்சிரானா மற்றவன் மிஞ்சிரானா பாத்திரலான்னு சொன்ன சவால் விட்ட அந்த தலைவனுக்கு தொண்டை எதையும் எங்கேயும் ஆணித்தரமாக நியாயமாக தான் பேசுவாங்கிறது அந்த பீசுகளுக்கு புரியும்.
ம்.
ஏன்பா ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடணும்? 4 பேர் அவர் ஜாதிக்காரன்லாம் வந்து ஊடகத்தில் ஜாதி இல்லை மதம் இல்லை, போப்பா உன்னோட வேடம்லாம் எங்களுக்கு தெரியும்னு எல்லா ஜாதி மக்களுக்கும் தெரியும்.
புரியுது சார். seeman அவருக்கு வந்து அண்ணாமலைக்கும் இளைஞர்களோட வாக்குகள் இருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அண்ணாமலை இல்லாத பாஜக அந்த வாக்குகள் சீமானுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா சார்?
போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும்.
சார், விஜயினுடைய தவெக இரண்டாவது மாநாடு கிட்டத்தட்ட 5 லட்சம் லிட்டர் தண்ணி பாட்டில் வந்து வச்சுருக்காங்க. 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகள் போடப்பட்டிருக்காங்க. மதுரையை கலக்க போகிறார் விஜய்ன்னு சொல்கிறாங்க சார்.
விக்கிரவாண்டியில் நான் எதிர்பார்த்ததை விடவும் பெரிய கூட்டம்.
ஓகே.
ஏன்னா ஃபஸ்ட்டில் சோரெழுத்தில் திரும்ப சோரெழுத்து வந்து ஆர்கனைஸ் பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
சம கூட்டம்.
ம்.
என்ன நடந்து? நீ வெறும் கூட்டத்தை காட்டி கூடி கலையிற கூட்டத்தை காட்டி என்ன ஆக போகுது?
ம்.
எங்கன்னா சிவாஜி கணேசனுக்கு இல்லாத கூட்டமாக 10 லட்சம் வந்தான். இந்தியா டுடேல என்டர் த ஹீரோன்னு போட்டு ஹெட்டிங் போட்டான்.
ம்.
என்ன ஆச்சு? 50 சீட்டு ஜானகி அம்மையார் கொடுத்தாங்க. எல்லா சீட்லேயும் 4% 5% பொருந்தா கூட்டணி ஆகி அரசியல் சந்தர்ப்பவாதமாகி ஜானகி அம்மாவும் தோற்று எங்கள் அண்ணனும் தோத்தது தான் கதை.
ம். ஓகே.
அப்போ கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, பச்சோந்தித்தனம். சிவாஜி சம்பத் மாதிரி பல நிறம் மாறக்கூடிய ஒரு பச்சோந்தித்தனமான ஒரு ஓநாய்த்தனம். பச்சோந்தி ஓநாயில் ஒரு நிறம் மாறக்கூடிய ஒரு ஓநாய் தான் பச்சோந்தின்னு சொல்லுவாங்க, ஹெமலியான்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஹெமலியான அரசியல்.
இந்த அரசியலை வச்சுக்கிட்டு கொள்கை இல்லாமல் கூட்டத்தை காட்டி என்ன பிரயோஜனம்? எங்கள் அண்ணன் சிவாஜி கதி தான் உங்களுக்கு வரப்போகுது, வேற எதுவுமே இல்லை.
ஓகே சார். ஆனால் இந்த மாநாடுக்கு அப்புறம் பாருங்கள், பல கட்சிகள் கூட்டணிக்கு படையெடுத்து வரும்ன்ற பேசுகிறாங்க.
எங்கள் மொத மாநாட்டுக்கு பிறகும் அது தானங்க சொன்னாங்க. நான் தானங்க சொன்னேன், 1% பலம் கொண்ட ஒருத்தர் கூட உங்கள்கிட்ட வரமாட்டாங்கன்னு சொன்னதும் நான் சொல்லிட்டேன்னு விஜய்க்கு ஐயோ கூட்டத்தை காட்டியும் கடைபிடித்தேன் கொள்வார் இல்லைன்னு கிண்டல் அடிக்கிறானே ஆர்டி, நம்மளோட மோசடிகளை அவன் தானப்பா அம்பலப்படுத்துகிறான், டைரெக்டாக நம்மளை விஜயை ஹிட் பண்ணி அம்பலப்படுத்துகிறானே.
ம்.
அந்த உள்ளாட்சி தேர்தலில் விஜய் பண்ணது மோசடி. யார் முன்னாடி உட்கார தயாராக இருக்கிறேன். மோசடி பண்ணினீங்க விஜய், விஜயை மோசடி பேர்வழின்னு சொல்லலை, அது டிஃபமேஷன் ஆயிரும். விஜய் பண்ணது மோசடித்தனம்னு சொல்கிறேன்.
ம்.
மோசடித்தனம் பண்ணீங்க விஜய் நீங்கள். ஸோ அந்த மோசடித்தனத்தை அம்பலப்படுத்தணும். அது பிறகு கூட்டம் சேர்த்ததுமே ஆள் வந்துடுவான்னு நினச்சான். 1% பலம் கொண்ட கட்சி கூட வராதுன்னு சொன்னான். அதுதானே நிலைமை. இந்த கூட்டத்தை காட்டிட்டா என்ன ஆயிரப்போகுது?
ம்.
யார் வந்துட போகிறா?
ஓகே.
நீங்கள் சகாதேவ மாதிரி நம்ம சொன்னதை கேட்டிருக்கணும். 24 39 கேண்டிடேட் போட்டிருக்கணும்.
ம்.
உங்கள் பலம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு தக்கன நீங்கள் ப்ளே பண்ணியிருக்கலாம். அடுத்து விக்கிரவாண்டியில் வந்து போலரைசேஷனை உடைக்க நின்றுருக்கணும். இப்போ மீண்டும் போலரைசேஷன் ஆச்சுன்னா உங்கள் அபிமான ரசிகர்கள் எங்கே போவான்? வன்னியர் ரசிகர்கள் அன்புமணிக்கிட்ட போவான், அந்த பாமக அந்த ராமதாஸ் அன்புமணிக்கிட்ட போவாப்புல.
ம்.
பறையர் ரசிகர்கள் வந்து திமுக விசிகாவை நோக்கி போவான். அப்போ நீங்கள் அந்த போலரைசேஷனை உடைச்சிருக்கணுமா இல்லையா?
ஓகே.
ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிறத ஈரோடு கிழக்கில் யாரை விட்டுட்டீங்களா இல்லையா? மக்களவைத் தேர்தல் முடிஞ்ச பிறகு seeman ஏறி இருக்கிறாரு. எடப்பாடி நிலைப்பாட்டை மாற்றிட்டாரு. seeman நிலைப்பாட்டில் உறுதியானவராட்டு பாஜக எதிர்ப்பில் நிற்கிறாரு. எடப்பாடி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குலையும் களத்துக்குள்ளே வராமல் ஓடிட்டார். seeman சுத்த வீரரா களத்துக்குள்ளே மக்கள் நல நாடக்கூடியவராக நின்னார்.
ம்.
10.5க்கு பயில் சொல்ல முடியாமல் எடப்பாடி ஓடிட்டார்.
ம்.
ஈரோடு கிழக்கில் சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் இருக்காதுன்னு எடப்பாடி ஓடிட்டார். இதெல்லாம் seeman ஏறி இருக்கிறாரு. இதையும் தாண்டி seeman யாருன்னா இன்னொரு இடம் விக்கிரவாண்டியில் என்டிஏ நின்றுச்சு, பாமக அன்புமணி ராமதாஸ் மாம்பழம். ஈரோடு கிழக்கில் நிற்கல, அண்ணாமலை தான் அன்னைக்கு தலைவராக இருந்தார். நிற்காதது பெரிய அடி.
ம்.
அப்போ இவ்வளோ இதுக்குள்ளேயும் seeman ஏறி நிற்கிறாரு. அப்போ நீங்கள் பாராளுமன்ற தேர்தல் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் ரெட்டல் பேடாக இருக்கிறீங்க. லெட்டர் பேடாக இருக்கிறது மைனஸு.
ம்.
உங்கள் மேலே நம்பகத்தன்மை இருக்காது மக்களுக்கு.
ஓகே.
இவன் ஒரு தேர்தலோட ஓடிடக்கூடியவன் தான் நினைப்பாப்புல.
ம்.
சரி, இப்போ நீங்கள் கூட்டணி உங்களுக்கு ஒன்றும் பலன் நிரூபிக்காதவங்களுக்கு கூட்டணி அமையாது. ஓட்டு எடுக்கிறீங்க, ஒரு எக்ஸ் சதவீத ஓட்டு விஜய் அந்த அளவுக்கு எடுத்துறீங்கன்னு வைங்க.
ம்.
ஒரு எக்ஸாம்பிள் ஆட்டு, கற்பனைக்கு நான் வரல, ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்ல வர்றேன்.
ம். சார் ஒரு எக்ஸா இல்லை ரெண்டு எக்ஸா சார்? ஒரு எக்ஸா இல்லை ரெண்டு எக்ஸான்னு கேட்குறேன். Okay sir.
அது என்னன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அந்த ஓட்டை கொண்டுட்டு 2029 என்ன பண்ணுவீங்க?
ஓகே.
என்ன பண்ணுவீங்க? திமுக காங்கிரஸ் தான் ஜெயிக்கும், திமுக அணி தான் ஜெயிக்கும்.
ம்.
ஜெயித்த பிறகு நீங்கள் மோடி பிரதமர்னு வந்து தானே தீரணும்.
ஓகே.
எவ்வளோ வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் ஜோசப் விஜயும் ஜான் ஆரோக்கியசாமியும் மத வெறியில் சிஏ எதிர்ப்புன்னு ஒரு பாயிண்டை மட்டும் கொடுத்துக்கிட்டு நின்னீங்க. ஒரு சீட்டு எங்களுக்கு வரல. அந்த உங்களால் இல்லை, நீங்கள் அதை சொல்லலைனாலும் இங்கே நிலைமை இதுதான்.
ம்.
அந்த அளவுக்கு மதவெறி பிடிச்ச நீங்கள் 26ல் எடுக்கக்கூடிய ஓட்டை சீட்டாக்கணும்னா மோடி தலைமைக்கு வந்து தீரணும்.
ம்.
இதுதான் கர்மாங்கிறது. உங்கள் வன்மத்துக்கு நீங்கள் 24ல் நீங்கள் காட்டின வன்ம சிஏ எதிர்ப்பு அரசியலுக்கு 29ல் 26ல் எடுத்த ஓட்டை எடுத்துக்கிட்டு மோடிக்கிட்ட வந்தாகணும். இன்னொன்று, நீங்கள் உதயநிதி மேலே காழ்ப்புணர்ச்சியில் தான் அரசியல் இதை பண்ணீங்க. நான் திட்டுன பிறகு தான் ஜெய்சன் விஜய்க்கு பையன் பேர் என்ன, ஜெய்சன் ஜேக்கப் இது பண்ணி விஜயை சொன்னால் எப்படிடா இருக்கும் முட்டா பசங்களாக நாங்கள் திட்டம் பிறகு தான் விஜய்க்கே உரைச்சி என்ன தப்பு பண்ணுறங்கிறத உரைச்சி பஸ்ஸில் எஸ் ஏ சந்திரசேகர்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஜெய்சன் சஞ்சய். ம்.
எல்லாருமே நீடுடி வாழணும், அது வேறு விஷயம். மு க ஸ்டாலின் நீடுடி வாழணும், எல்லாருமே வாழணும். இந்த அயோக்கியத்தனமான அரசியலை பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன்.
ஓகே
அப்போ நீங்கள் அந்த அயோக்கியத்தனமான அரசியல் பண்ண நீங்கள் இன்றைக்கி ஓட்டை பிரித்து உதயநிதி ஸ்டாலின் தானே எம்பவர் பண்ணி ஆகணும். நீங்கள் வந்தால் எடப்பாடி தானே பாதிக்கப்படுவார். ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையால் பாதிக்கப்பட்டார், சீமானால் பாதிக்கப்பட்டார், ஸ்டாலினால் பாதிக்கப்பட்டார். வந்தால் முதல்ல பாதிக்கப்படக்கூடியவர் அவர் தான், அவராக தானே இருக்கும். அப்போ அது லாபம் தானே திமுக கழகத்துக்கு.
சார். ஆனால் அவர் வந்து இஸ்லாமிய வாக்குகளையும் பறையர் வாக்குகளையும் குறி வச்சு தான் நகர்றாருன்னு சொல்கிறாங்க, திமுக வாக்குகளை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் எல்லாம் very alert, minorities will be vigilant and alert everywhere.
ம். Okay.
இதே ஜோசப் விஜய்க்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் மோடிக்கு சீட்டு வந்துடக்கூடாதுன்னு சிஏ எதிர்ப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவ்வளோக்குள்ளே வளர்ந்து பெரிய லெவலில் இருக்கவங்களுக்கே மதவெறி தலைவிரிச்சு ஆடும்போது சாதாரண கிறிஸ்டினும் முஸ்லீமும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக 240 வந்த மோடியை தோக்கடிச்சிடலான்னு திமுக காங்கிரஸ் தான் போடுவோம்.
ம். ம். கண்டிப்பாக சார். seeman அவர்களும் தடா ரஹீம் அவர்களும் நடத்தின இஸ்லாமியர்களின் யார் வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க சார். அதன் மூலயமா இஸ்லாமிய வாக்குகளை seeman வந்து பெருக்க வாங்கணும்னு நினைக்கிறாங்களா சார்?
நான் ஏன் கருத்தில் தாங்க தெளிவாக இருப்பேன்.
ம்.
இஸ்லாமியர்கள் ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பில் திமுக காங்கிரஸ் தான் போடுவாங்கங்க, விட்டு தள்ளுங்க.
நாம் தமிழர் சீமானுக்கும் போட மாட்டாங்க.
seeman மேலே அன்பு காட்டுவாங்க, பாசம் காட்டுவாங்க.
ஓகே.
2024 ஒரு விஷயத்தில் seeman சந்தோஷப்படலாம்.
ம்.
எடப்பாடியோட சீமானுக்கு அதிகம் போட்டாங்க.
ஓகே.
அது ஒரு சரியான முடிவு தான்.
ஓகே.
ஏன்னா எடப்பாடி 24 முடிஞ்சதுமே நம்பகத்தன்மையற்றவராட்டு அவர் பல்டிசாமி ஆயிட்டார். seeman நம்பகத்தன்மையோடு இருக்கார். ஸோ அந்த வகையில் கொஞ்சம் பேர் சீமானுக்கு போட்டவன் வந்து நம்பகத்தன்மையோட seeman இருக்காருன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.